நமது பாரம்பரிய கால்நடைகளில் இருந்து கிடைக்கும் சுத்தமான பால், தயிர் மற்றும் தரமான நெய் மற்றும் நூறு சதவிகிதம் இயற்கையான கலப்படமற்ற வேதிப்பொருட்கள் சேர்க்காத பொருட்களை வாங்கணுமா? இதோ உங்களுக்காக நம்ம கிராம ஃபார்ம்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக மத்திய அரசுக்கு மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருந்தோம். குறிப்பாக வருமான வரி இதுல வந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இலக்கு கேட்டிருந்தோம். அதே போன்று பல கட்ட வரி விதிப்பை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னது போல ஒரே வரி ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற அடிப்படையில இந்த ஒரு முனை வரியாக மாற்றி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருந்தோம். ஒரு முனை வரின்னா எல்லா பொருளுக்குமே வரி, வரி இல்லாம எந்த பொருளுமே வேண்டாம், எல்லா பொருளுமே வரி போடுங்க, எங்கள் வணிகம் செய்வதற்கும் எளிமையாக இருக்கும், கணக்காளர்களை வைத்து கணக்கிடுவது எளிமையாக இருக்கும், சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தோம். பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழு வணிகவரித்துறை ஜிஎஸ்டி ஆரம்பிக்கின்ற பொழுது சர்வே எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யல. அந்த வேளையில் நாங்கள் பதிவு செய்கின்ற பொழுது அதிகாரிகள் வாய் மூலம் உத்தரவு, நீங்க பதிவு செய்யுங்க, இதுல எந்த முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்காது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வணிகர்களுக்கு நோட்டீஸ் வந்து கொண்டே இருக்கிறது. வட்டி வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி என்று சொல்லி பல லட்சத்தை கட்ட வேண்டும் என்று வியாபாரிகளுக்கு நோட்டீஸ் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களிடத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு சமான திட்ட முறையில வியாபாரிகளை அழைத்து அதிகாரிகளை வைத்துக் கொண்டு எந்தெந்த வகையில் எப்படி கணக்கை சீர்படுத்தி முடிக்க முடியுமோ முடித்துக் கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அது நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இந்த இந்த இடைக்கால பட்ஜெட் என்பது வணிகர்களை வணிகர்களை பொறுத்தவரையில எங்களுக்கு ஒரு ஏமாற்று பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அதில் ஒரு லட்சம் கோடி வட்டியில்லா கடனாக சிறு தொழிலுக்கு தருவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது எப்படி தொழில் கொடுக்க போகின்றார்கள் என்பதை அந்த திட்டம் வரவேற்கக்கூடிய திட்டம். அதே நேரத்தில் வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் சோலாருக்கு இலவசமா அனுமதித்திருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். வரவேற்க திட்டம் ஒன்றாக இருந்தாலும் வியாபாரிகளை பொறுத்தவரையில் பொய்ப்பான ஒரு பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள் பல நிலுவையில் இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா டோல்கேட் தமிழகம் முழுவதும் இந்தியாவிலே நம்ம மாநிலத்தில் அதிகமான டோல்கேட் இருக்கிறது. அதை காலாவதியான டோல்கேட்டை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியிருந்தோம். அது கூட இந்த பட்ஜெட்ல ஏதாவது இடம் பெறுமான்னு பார்த்தோம், அது இடம் பெறவில்லை. ஆக எந்த அத்தனை கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் வணிகர்கள் வந்து ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்.
தமிழக பட்ஜெட் பத்தொன்பதாம் தேதி நடக்கும்போது அதுல
அதுல எங்களுடைய போக்கு எங்களை அழைத்து பேசியிருக்கிறாங்க. நாங்க பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். நாங்க அதாவது தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் ஆண்டுதோறும் லைசன்ஸ் எடுக்கிற முறையை மாற்றம் செய்து ஐந்து ஆண்டுக்கு ஒரு லைசன்ஸ் முறையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புல முப்பத்தி எட்டாவது மாநில மாநாட்டில் பங்கேற்கின்ற பொழுது மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை தருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போன்று வணிக நல வாரிய உறுப்பினர்கள் இன்று வயதாகி காலாவதி ஆன பிறகு அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு தொகையாக ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் உயர்த்தி கேட்டோம். மூன்று லட்சம் கொடுக்கிறாங்க. மீண்டும் ஐந்து லட்சம் ரூபாயை உயர்த்தி கேட்டிருக்கிறோம். அதுபோன்று பல்வேறு கோரிக்கைகளை அரசிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறோம். மின் அழுத்தம் அழுத்தம் என்ற நேரம் கடுமையான கட்டண உயர்வு இருக்கிறது. அதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். தேர்தல் அறிக்கையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போன்று மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கப்பட வேண்டும் மின்சாரத்தை என்பதையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பட்ஜெட்டையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதாவது இது வந்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஏதுவான சில சட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா சாமானிய வணிகர்கள் எப்படி பொருள் வாங்குறாங்க, நாங்க முன்னாடியே பணம் கொடுக்கிற வியாபாரி இருக்காங்க. நீங்க உற்பத்தியாளர்கள் மத்தியில முன்பணம் கொடுத்து வாங்கக்கூடியவங்க இருக்காங்க. இது வியாபாரிகளும் உற்பத்தியாளர்களும் இடையூறு பிரச்சனை. இதை சட்டமாக்கினால் பல்வேறு பிரச்சனைகள் தான் ஏற்படுமே தவிர இது வணிகர்கள் இதுவரை எந்த இடையூறுபாடுகளும் இல்லாமல் இருக்கிறது. சில கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாகவே சில சட்டங்கள் போய்கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அதை மாற்றம் செய்ய வேண்டும். நாங்க அதுல இன்னொன்னு கேட்டிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா திரும்ப பெறணும்.
விற்பனை விலையில திரும்ப பெறணும்.
இன்னொன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள், செயின் சங்கிலி தொடர் கடைகள், இதற்கெல்லாம் ஒரு விலை உற்பத்தியாளர் கொடுக்குறாங்க. நீங்க ஒரு கடை இருக்கும், ஒரு சிங்கிள் விண்டோ கடை, அவருக்கு அந்த விலைக்கு அந்த பொருள் கிடைக்காது. அப்புறம் அவர் தான் அந்த பொருளை உற்பத்தி செய்தவர்களிடம் மார்க்கெட் பண்ணி இன்றைக்கு ஒரு பிராண்டா உருவாக்கி இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு அந்த சிங்கிள் விண்டோ கடைகளுக்கு பொருள் வாங்கி விற்பனை செய்து அவர்களோடு போட்டி போட முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. ஆகவே சட்டம், சிறப்பு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக உற்பத்தியாளர்கள் ஒரே விலையில் எல்லாருக்கும் பொருள் கொடுக்கணும். வியாபாரிகளுக்கு, சிறிய வியாபாரியா இருந்தாலும் சரி, சங்கிலி தொடரா இருந்தாலும், கார்பரேட்டாக இருந்தாலும், ஆன்லைனாக இருந்தாலும் ஒரே ஒரே விலையில தரப்பட வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம். இன்னொன்னு பாதுகாப்பு சட்டம். இன்னைக்கு வணிகர்கள் தாக்கப்படுகிறாங்க பல இடங்கள்ல. இப்போ மருத்துவர்கள் தாக்கப்பட்டால் எந்த நிபந்தனை இல்லாமல் தாக்கியவர் சிறைக்கு தள்ளுறாங்க. அதே சட்டத்தை வியாபாரிகள்ல நாங்க வந்து அவங்களை தேடி போய் சண்டைக்கு போறதில்லை. அவங்கள அவங்க இடத்துல போய் நாங்க யாரையும் தகராறு பண்றது இல்லை. நாங்க தொழில் செய்து கொண்டு இருக்கின்ற இடம் அரசு இடத்தில் முறையாக லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோம், இன்கம் டாக்ஸ் கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம், தொழில் வரி கட்டுறோம், அனைத்து வரிகளையும் அரசு கட்டக்கூடியவர்கள் நாங்கள். அது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்ற துறை எங்களுது. எங்களை வந்து உள்ள தாக்குறாங்க, எங்கிட்ட சாப்பிட்டு பணம் கேட்டா திருப்பி அடிக்கிறாங்க, பொருள் கேட்டு இல்லைன்னா அடிக்கிறாங்க. அப்ப இந்த பாதுகாப்பு வளையம் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே வணிகர்களுக்கு என்று சிறப்பு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம்.